ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை போர் மே மூன்று முதல் திரையரங்குகளில்.
நண்பனுடன் வசமாக சிக்கிய மனைவி, காதலுக்கு தடை போட்ட கணவன், வா என் புருஷனை முடிச்சிருவோம். பிசிறு தட்டிய ரகசிய திட்டம், நடுங்க வைக்கும் நாமக்கல் சம்பவம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே அமைந்துள்ளது குமாரபாளையம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பழனிவேல். நாற்பத்தி ஆறு வயதான இவர் கூலி வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி செல்வி. இவருக்கு வயது முப்பத்தி ஆறு. இந்த தம்பதிக்கு பதினேழு வயதில் மகன் உள்ளார். மேலும் பழனிவேல் தனக்கு கிடைக்கும் வருமானத்தில் குடும்பத்தை மேம்படுத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி வீட்டை விட்டு வெளியே சென்ற பழனிவேல் அன்றைய தினம் வீடு திரும்பவில்லை. இதனால் சந்தேகமடைந்த அவரது குடும்பத்தினர் பழனிவேலை பல்வேறு இடங்களில் தேடி வந்த நிலையில் அவர் ஆயிப்பாளையம் அருகே உள்ள ரயில்வே பாலத்தின் கீழ் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இந்த சம்பவம் குமாரபாளையம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதே நேரம் இந்த தகவலை தெரிந்து கொண்ட பழனிவேலின் குடும்பம் அவரது உடலை பிடித்து கொண்டு கதறி துடித்தனர். இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த வெண்ணந்தூர் போலீசார் உயிரிழந்த சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக நாமக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் பழனிவேல் கொல்லப்பட்ட விவகாரத்தில் விசாரணையை தீவிரப்படுத்தினர். அப்போது போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பழனிவேலின் மனைவி செல்விக்கும் ஊராட்சி மன்ற தலைவரான அதிமுகவை சேர்ந்த கந்தசாமி என்பவருக்கும் இடையே தகாத உறவு இருந்தது தெரிய வந்தது. இதனிடையே போலீசாரின் சந்தேகம் செல்வியின் பக்கம் திரும்பியது. இதையடுத்து சந்தேக வலயத்தில் சிக்கிய செல்வியை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரித்தனர். அப்போது போலீசாரின் கிடுக்குப்பிடி கேள்விகளில் சிக்கிய செல்வி பல்வேறு தகவல்களை கூறியிருக்கிறார். அந்த நேரத்தில் இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சியில் உறைந்தனர். அதில் கொலை செய்யப்பட்ட பழனிவேலும் அதிமுக ஊராட்சி மன்ற தலைவர் கந்தசாமியும் நண்பர்கள். இவர்கள் அடிக்கடி கந்தசாமி வீட்டுக்கு சென்று வந்தபோது பழனிவேலின் மனைவி செல்விக்கும் கந்தசாமிக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் ஒரு கட்டத்தில் தகாத உறவாக மாறி இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தனர். ஒரு கட்டத்தில் இந்த விவகாரம் பழனிவேலுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த பழனிவேல் தனது மனைவி செல்வியை கண்டித்தது மட்டுமல்லாமல் அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு வந்துள்ளார். நாளடைவில் இது கந்தசாமி செல்வி ஜோடிக்கு எரிச்சலை உண்டாக்கியது. நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட கோபம் ஒரு கட்டத்தில் கொலைவெறியாக மாறியுள்ளது. தங்களுடைய உறவுக்கு தடையாக இருக்கும் பழனிவேலை கொலை செய்ய திட்டம் தீட்டியுள்ளனர். அதன்படி மனைவி செல்வியின் தூண்டுதலின் பேரில் ஆண் நண்பர் கந்தசாமி, சேலத்தைச் சேர்ந்த கூலிப்படை ரவி ஆகிய மூன்று பேரும் சேர்ந்து பழனிவேலை தனியாக அழைத்து பேசியுள்ளனர். அந்த நேரத்தில் இவர்கள் மூவரும் மது குடிக்கும் போது யாரும் எதிர்பாராத சமயத்தில் தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் பழனிவேலை சரமாரியாக குத்தி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இந்த கொலை சம்பவத்தில் குற்றஞ்சாட்டப்பட்ட மனைவி செல்வி, கூலிப்படை ரவி மற்றும் தலைமறைவாக இருந்த ஆண் நண்பர் கந்தசாமி ஆகியோரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு மூன்று பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது தகாத உறவுக்கு தடையாக இருந்த கணவனை ஆண் நண்பருடன் சேர்ந்து மனைவியே கொலை செய்த சம்பவம் நாமக்கலை நடுங்க வைத்துள்ளது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.